யாழ்ப்பாணத்தினுடைய அளவெட்டி பகுதியில் பிறந்து ஒன்றரை மாதங்கள் ஆன ஒரு குழந்தை, நாற்பத்தைந்து நாட்கள் ஆன ஒரு குழந்தை, அதனுடைய உடற்பாகங்கள் முறிக்கப்பட்டு தலையில் காயம் ஏற்படுத்தப்பட்டு இன்னும் பல சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் இந்த குழந்தையினுடைய தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த செய்தி என்ன, இதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அண்மை காலமாக மருத்துவ சாலை பகுதியிலிருந்து அல்லது மருத்துவ வட்டாரத்திலிருந்து வெளிவரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே அல்லது செய்திகள் அனைத்துமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றன. அண்மையிலேயே மருத்துவ தவறுகள் காரணமாக ஏற்படுத்தப்படக்கூடிய அசம்பாவிதங்கள் அல்லது இறப்புகள் எல்லோரையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மரணத்திற்கு காரணம் மருத்துவ தவறு அல்ல, பெற்றோரிடத்தில் அல்லது அந்த ஒரு குழந்தை வளர்க்கப்பட்ட இடத்தில் ஏற்பட்ட விபத்து விபத்து என்று சொல்ல முடியாது, அசம்பாவிதம் காரணமாக நாற்பத்து ஐந்து நாட்களே ஆன ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த செய்தியை பேசுவதற்கே அதிர்ச்சியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய அளவெட்டி பகுதியை சேர்ந்த ஒரு குழந்தை, பிறந்து நாற்பத்தி ஐந்து நாட்களான ஒரு குழந்தை இன்றைய தினம் கை கால்கள் முறிக்கப்பட்ட நிலையில், தலையில் காயம் ஏற்படுத்தப்பட்ட நிலையில், காதுகளில் கூரிய ஆயுதத்தால் துளையிடப்பட்ட நிலையில், உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இறப்பை அவதானித்த மருத்துவர்கள் இந்த மரணமானது ஒரு இயற்கையாக நிகழ்ந்த மரணம் அல்ல என்பதை அந்த குழந்தையினுடைய உடலில் இருந்த காயங்களை வைத்து அவதானித்து உடற்கூற்று பரிசோதனைக்கு உடலை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த குழந்தை சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறமை கண்டறியப்பட்டிருக்கிறது. சித்திரவதை என்று சொல்லும்போது ஏற்கனவே நான் சொன்ன அதனுடைய உடல் பாகங்கள் முறிக்கப்பட்டிருக்கின்றன, காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன, தலை, காது போன்ற பகுதிகளில் காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து போலீசார், மரண விசாரணை அதிகாரி மற்றும் மருத்துவ அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவருடைய தாயாரிடம் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணைகளின் போது பதிலளித்த அந்த குழந்தையினுடைய தாயார், என்னுடைய குழந்தை பிறந்து நாற்பத்தைந்து நாட்கள் ஆகிறது, பால் குடிக்க மறுக்கிறது என்பதன் அடிப்படையில் நான் அதனுடைய உடல்களில் திருகினேனே தவிர இந்த குழந்தையை நான் கொலை செய்யவில்லை என மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். பால் குடிக்க மறுத்த ஒரு குழந்தையை தாயார் அவனுடைய உடற்பாகங்களை பிடித்து திருகி இருக்கிறார் என்பதுதான் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு வாக்குமூலமாக இருக்கிறது. இந்த வாக்குமூலத்தினுடைய பின்னணியில் குழந்தையினுடைய தாயாரும் அந்த குழந்தை வசித்த வீட்டில் பணிபுரிந்து வந்த ஒரு பணிப்பெண்ணும் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் குழந்தையினுடைய உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை மற்றும் அது சார்ந்த விடயங்கள் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு அது தொடர்பாக நீதிமன்றத்தினுடைய வியாக்கியானத்தை பெற்ற பின்னர் தான் இந்த குழந்தையினுடைய சடலம் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ சாலைகளில் அல்லது வைத்தியசாலைகளில் அண்மை காலமாக இடம்பெற்று வரக்கூடிய குளறுபடிகள் தொடர்பாகவும் அங்கு இடம்பெறக்கூடிய மருத்துவ தவறுகள் காரணமாகவும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் சம்பந்தமாகவும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். கடந்த ஒரு மாத காலமாக அதிக அளவில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். வைத்தியசாலையில் இப்படியெல்லாம் தவறுகள் நடக்கின்ற பொழுது அதிகமாக கொந்தளிக்கின்ற மக்கள் கூட்டம் தங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய தவறுகள் தொடர்பாக பெரிய அளவில் கவனம் இல்லாமல் அல்லது விழிப்பில்லாமல் இருக்கின்றோமோ என எண்ண தோன்றுகிறது. இப்படிப்பட்ட செய்திகள் வருகின்ற பொழுது, அதுவும் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் சார்ந்த வன்முறைகள் இடம்பெறுகின்ற பொழுது, அந்த வன்முறைகளினால் குறிப்பிட்ட தரப்பினர் பாதிக்கப்படுகின்ற பொழுது, உடல் இந்த செய்திகளை வாசிக்கின்ற பொழுது இதயம் படபடக்கிறது. இன்றைய நாள் முழுவதையும் கட்டி போட்ட ஒரு செய்தியாக இது அமைந்திருக்கின்றது. நினைத்து பார்ப்பதற்கே முடியாத அல்லது கற்பனை செய்வதற்கே முடியாத ஒரு செய்தியாகவும் சித்திரவதையாகவும் இது அமைந்திருக்கின்றது. இவையெல்லாம் நடைபெறுவதற்கு எப்படி சாத்தியம் என்கின்ற கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. உண்மையிலேயே இப்படியான விடயங்கள் எங்களுடைய வீடுகளிலும் எங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமூகங்களிலும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் சொன்ன செய்தி தொடர்பான பல்வேறு கட்ட விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அடுத்தடுத்த கட்டங்களில் வரக்கூடிய அறிக்கைகள், செய்திகள், தகவல்கள் தொடர்பாக தேவைப்பட்டால் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். இந்த விவகாரம் தொடர்பாக அறிந்திருக்கின்றவர்கள் நீங்கள் எப்படி இந்த செய்தியை பார்க்கிறீர்கள், எப்படி அறிந்து கொண்டீர்கள், இதனுடைய மேலதிக தகவல்கள் என்ன என்பது போன்ற உங்களுடைய கருத்துக்களை கருத்து பட்டியல் கமெண்ட் செய்யுங்கள். தேவைப்பட்டால் அதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கும் ஏனையவர்கள் அறிந்து கொள்வதற்கும் வசதியாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கின்றேன். வணக்கம்.